நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து கைரேகை சாஸ்திரத்துல நிறைய பதிவுகள் வந்து தொடர்ந்து போட்டுட்டே வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக், அதாவது அதிர்ஷ்ட குறிகள். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய இது சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திருப்பீங்க. சில குறிகள்லாம் சொல்லுவாங்க, அது உங்க கையில தேடி பார்த்திருப்பீங்க. சின்ன வயசுல இருந்தே இந்த பழக்கம் என்பது நமக்கு இருக்கும். ஆனா இந்த சில குறிகள் இருக்கும், ஆனா அதுக்கான பலன்கள் நமக்கு கிடைச்சிருக்காது. சரி, இப்போ நான் என்னென்ன அதிர்ஷ்டமான குறியீடுகள் என்பது இருக்கு, இந்த அதிர்ஷ்ட குறிகள் மட்டும் தான் நான் வந்து டாபிக் போட்டிருக்கேன். துரதிர்ஷ்டமான குறிகளும் ஒரு சில விஷயங்கள் சேர்த்து சொல்ல போறேன். நன்மை தீமை சேர்ந்து செய்யக்கூடிய குறிகள் பலன்களையும் சொல்ல போறேன். இந்த அதிர்ஷ்ட குறிகள் இருந்தா இந்த அதிர்ஷ்ட குறிகள் யாருக்கு வேலை செய்யும், யாருக்கு வேலை செய்யாது, ஓகேங்களா? அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, இந்த விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஏன்னா இப்ப ஜோதிடத்திலையும் நிறைய யோகங்கள் சொல்லுவாங்க. குருச்சந்திர யோகம், சிவராஜ யோகம், நீச்சபங்க ராஜ யோகம், கஜகேசரி யோகம், இது போல நிறைய யோகங்கள்லாம் இருக்கும். ஆனா அந்த யோகங்கள் எவ்வளவு நிறைய பேருக்கு இருக்கும் அந்த கிரகச்சேரிக்கெல்லாம், ஆனா எல்லாருக்குமே வேலை செய்யாது. அதுக்கான காரணம் என்னன்னா, லக்னம் என்பது ஸ்ட்ராங்கா இருக்காது. லக்னம் தான் எதையும் அனுபவிக்கும் திறன் என்று சொல்லுவாங்க ஜோதிடத்துல. அது வீக்கா இருந்துச்சுன்னா என்ன யோகம் வந்தாலும் செயல்படாது. அதே போலதான் டீட்டெயிலா நம்ம ஜோதிடத்துக்கு போக வேண்டாம். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கைரேகை சாஸ்திரத்துல அதிர்ஷ்ட குறிகள் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த அதிர்ஷ்ட குறிகள் சில பேருக்கு வேலை செய்யுது, சில பேருக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. ஏன்னா அதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல போறேன். அதே போல துரதிர்ஷ்ட குறிகளும் இருக்கு. அதுவும் வந்து சில பேருக்கு வந்து இந்த குறிகள் கெட்டதுன்ற பேர் போயிடக்கூடாது. அது சில பேருக்கு வேலை செய்யும், சில பேருக்கு வேலை செய்யாது. சரிங்களா? இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட குறிகள்ல ஃபர்ஸ்ட் முக்கியமான ஒரு குறின்றது மீன் சின்னம். இப்படி இருக்கும், ஒரு மீன் போன்ற ஒரு சிம்பிள் இப்படி இருக்கும். இப்படிதான் இருக்காது, சில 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 டைம் இந்த மாதிரி மாடல்ல இருக்கும், இல்ல இப்படி இருக்கும், வளைஞ்சு இப்படி இருக்கும். மீன் போல சிம்பிள் என்பது இருக்கும். இந்த குறி மிக மிக அதிர்ஷ்டமான குறி. இது எங்க வேணா வரலாம். இது வந்து சப்போஸ் வந்து குருமேட்ல இருக்கலாம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா சந்திரமேட்ல இருக்கலாம், இல்ல வந்து இங்க வந்து சுக்கரமேட்ல என்பது இருக்கலாம். இது போல இடங்கள்லாம் இருக்கும். சில இடத்துல ரொம்ப மைனூட்டா தெரியும், அது நம்ம லென்ஸ் வச்சு பார்த்தா தான் தெரியும். இந்த வந்து சிறப்பான அமைப்பு, ரொம்ப நம்பகத்தன்மை மிகுந்த நபர்கள் என்றுமே சொல்லலாம் இந்த குறிகள் இருந்துச்சுன்னா. இது எந்த மேட்ல இருக்குதோ அந்த மேடு சார்ந்த யோக பலன்களை நிச்சயமாக அனுபவிப்பாங்க. அதாவது மீன் கொடி என்பது நல்ல ஒரு பொருளாதார சம்பத்துகளை கொடுக்கும், ஒரு ராஜயோகமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். குறிப்பாக நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை, நல்ல கணவன் மனைவி உறவு, திருமண வாழ்க்கை, திருமணத்துக்கு பிறகு யோகத்தை தரக்கூடிய விஷயம். இது எல்லாமே அதாவது மீன் கொடி என்பது பாண்டியர்களுடைய அந்த கொடிகளே வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் என்றுமே நம்ம மீன் என்பது நம்ம சொல்லலாம். அது கடல்ல இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால எல்லாமே கடல்ல சேரக்கூடிய விஷயங்கள் தான். அப்ப எல்லா பொருட்களும் ஒருத்தவங்களுக்கு எல்லா ஒரு சுகபோகமான விஷயம் ஒருத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ஆனா இது எப்ப நடக்கும் நடக்காதுன்றதை நான் அடுத்த கட்டமா நான் சொல்றேன். மீன் சின்னம் என்பது அதிர்ஷ்ட குறிகள்ல முதல் முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது சிம்பல் என்பது சதுரக்குறி. இப்படி இருக்கும், சதுரமா கட்டமா போட்டிருக்கும். இங்க இருக்கலாம், சதுரமா இப்படி இருக்கலாம், இல்ல இந்த ஆங்கிள் இப்படி இருக்கலாம். மொத்தத்தை சதுரமா இருக்கும். இல்ல சென்டரா இங்க இருக்கும் அப்படியே சதுரக்குறி, இல்ல இங்க இருக்கும். இது எங்கெங்கெல்லாம் இருக்குதோ இதுவே இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த இடத்துல சனி விரல் நோக்கி ஒரு ரேகை போகும். இதான் சனி ரேகை, தன ரேகை, தானிய ரேகைன்னு சொல்லுவாங்க. இதுல இருந்துச்சுன்னா நல்ல தொழில இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்த மாதிரி இது வந்து பலன்கள் வேலை செய்யும். சரிங்களா? சப்போஸ் வந்து இது அதாவது விதிரேகையில இருந்துச்சுன்னா தொழில் மூலமாக மேன்மையை பெறக்கூடிய அமைப்புகளை கொடுத்துரும். சரிங்களா? அது தொழில எவ்வளவு பேர் நஷ்டங்களை வந்தாலும் அதுல இருந்து காப்பாத்தி மீண்டும் கொண்டு வரக்கூடிய செயல்களை வந்து செய்யும். இதுவே ஆயுள் ரேகைங்கிறது இங்க இப்படி இருக்கு. ஆயுள் ரேகை இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீவு குறி என்பது இருக்குது. இப்படி வருது. தீவு குறி இருந்துச்சுன்னா கெட்டது, இல்ல கரும்புள்ளி என்பது இருக்குது. ஆனா அந்த கரும்புள்ளி பக்கத்திலே ஒரு வட்டமோ ஒரு பாக்ஸ் என்பது வந்துச்சுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு அந்த கரும்புள்ளியும் தீவு குறி இருந்துச்சுன்னா கெட்ட பலன் நடக்க போகுது வாழ்க்கையிலன்னு அர்த்தம். அது பக்கத்திலே ஒரு பாக்ஸ் ஸ்கொயர் ஷேப்ல ஒரு சதுர அமைப்புகளை ஒரு குறி வந்துச்சுன்னு வச்சுங்க, எவ்வளவுதான் கெட்டது வந்தாலும் தாய்க்கு வந்தது தலப்பாவோட பொண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல எல்லா பிரச்சனையும் வந்து மறைஞ்சு போகும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு கவசம் போல, ஒரு ஷீல்டு போல இருக்கக்கூடியது இந்த ஸ்கொயரான இந்த சதுர அந்த குறின்றது. அப்ப இது முக்கியமான குறி. அதுக்கப்புறம் இந்த சங்கு சக்கர குறின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப மேன்மை மிக்க குறி. வளைஞ்சு இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். சங்கு சக்கரன்றது சக்கரத்தை போல இப்படி இருக்கும், ஒரு அமைப்பு மாரி இருக்கும். சரிங்களா? இது வந்து மகாவிஷ்ணுவோடைய கைகள் வந்து இருப்பதாக சொல்லப்படக்கூடியது. இது போல குறிகள் எங்க வேணா இருக்கலாம். சரிங்களா? சப்போஸ் குருமேட்டில் இருப்பது மிக மிக உன்னதமான ஒரு அமைப்பு. இங்க இப்படி இருக்குது, லைட்டா சங்கு போல ஒரு அமைப்புகள் என்பது இருக்குது, இல்ல சக்கரம் போல ஒரு அமைப்புகள் என்பது இருக்குது. அவங்க சென்ற இடமெல்லாம் சிறப்பு, ஒரு நன்மதிப்பு. பெரிய பெரிய ஒரு விஐபிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது போல குறிகள் இருப்பதற்கான அமைப்புகள் இருக்கும். மேக்சிமம் அவங்க எங்க போறாங்களோ அவங்க மதிப்பு மரியாதை தேடி வந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு ஞானவானாக இருப்பாங்க, நல்ல புத்திசாலியா இருந்து இருக்கக்கூடிய தன்மைகள் கொடுக்கும். இது போல சங்கோ சக்கரமும் எங்க வேணா இருக்கலாம் என்பது. சரிங்களா? இது நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிகள்ல சூளக்குறின்னு ஒரு குறி இருக்கு. இது இருப்பிடத்துக்கு தகுந்த மாரி நன்மை தீமைகள் மாத்தி செய்யும் என்பது புரிஞ்சுக்கணும். இந்த சூளக்குறி சப்போஸ் இந்த இடத்துல குருமேட்ல இப்படி இருக்குன்னு வச்சுங்க, உத்து பார்த்தா தெரியும், நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது. சூலம் என்பது நல்ல ஆன்மீகத்துல நல்ல ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எதிரிகளே இல்லாத நிலைமை. அரசியல்வாதிகள் போல ரேகை இருந்துச்சுன்னா எவ்வளவுதான் எதிரிகள் இருந்தாலும் அதை பீட் பண்ணி அதை அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட்ல என்பது இருப்பாங்க. ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, சீஃப் மினிஸ்டர் கையில, பிரைம் மினிஸ்டர் கையில இது போல குறிகள் இருப்பதற்கான அமைப்புகள் இருக்கு. அவங்களுக்கு குறிப்பா இந்த சூரிய மேட்ல என்பது இருப்பதற்கான அமைப்புகள் இருக்கு. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க வந்து உயர் பதவிகள்ல வருவதற்கான சூழல்கள் நிச்சயமாக வரும். இது வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள் இது வந்து பிரச்சனை கொடுத்துரும். சப்போஸ் சனி மேட்ல இருக்குன்னு வச்சுங்க, இந்த குறி அவங்களுக்கு விபத்துகளை ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ரத்த காயங்களை அறுவை சிகிச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த செவ்வாய் மேட்ல இருந்தாலும் அறுவை சிகிச்சைகளை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். தைரியத்தையும் கொடுக்கும், தன்னம்பிக்கையும் கொடுக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கீழ் செவ்வாய் மேடு, இந்த இடத்துல வந்து மேல் செவ்வாய் மேடு. இது வந்து இந்த இடத்துல குடிச்சா ஒரு தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு விபத்துகளை, சர்ஜரி போன்ற விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழல்கள் என்பது இருக்கு. ஆனா இந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஏணி சிம்பல் அப்படின்ற ஒரு சிம்பல் என்பது இருக்கும். இப்படி இருக்கும், இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், ஏணி போல இருக்கும். அது எந்த இடத்துல இருக்குன்னு வச்சுங்க. சப்போஸ் வந்து இதுதான் விதிரேகை போகுது, இந்த விதிரேகையில ஒரு ஏணி சிம்பிள் போல இருக்குதுன்னு வச்சுங்க. சப்போஸ் வேற எந்த பகுதியிலாச்சும் இருக்குது. அவங்க எப்படியா கஷ்டம், ஏணி சிம்பிள் இருந்தாலே அவங்க வந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு. படிப்படியா வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுவாங்க. அந்த படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு பெற்ற செல்வம் அவங்களை விட்டு போகாது, காலத்துக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு அம்சத்துல என்பது இருக்கும். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த ஏணி சிம்பல் என்றது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்பல் யார் கையில இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டாலும் உயர்நிலை அடைவாங்க. இல்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பதவிகள்ல வந்து அடுத்தடுத்த நிலைமை கொண்டு போயிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு ஜாப்ல இருக்காங்கன்னா ப்ரொமோஷன் அடுத்த கட்ட ஸ்டேஜ் கொண்டு போயிட்டே இருக்கும். ஒரு பிசினஸ் பண்ணாலும் பல தொழில்களை வந்து ஏற்படுத்தும். இந்த இடத்துல தனரேகை தானிய ரேகையில இருந்துச்சுன்னா சரிங்களா. இதே சூரிய ரேகையில இருந்துச்சுன்னா படிப்படியாக இங்க இருந்து படிப்படியாக அவங்க வந்து அடுத்த கட்ட ஒரு பாலிடிக்ஸ்ல உயர் பதவி அடையக்கூடிய சுச்சுவேஷன் என்பது கொடுக்கும். ஏணி ரேகை என்பது அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய குறிகள்லாம் இருக்கு. இந்த தாமரை சின்னம் போல இருக்கும், தாமரை சின்னம் போல இருக்கும், இப்படி இருக்கும். நெல்லு சிம்பிள்லாம் நிறைய இருக்கு. இப்ப தாமரை சிம்பிள் போல இருக்கும். எங்க குறிகளை எங்கேயாவது கையில இருந்தது இருக்கும். மகாலட்சுமியின் அம்சம் பெற்றவங்கன்னு அர்த்தம். ராஜயோக வாழ்க்கையை வாழக்கூடியவங்க, சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு என்றுமே நம்ம சொல்லலாம் இந்த குறி. அதே போல குடை குறி என்பது இருக்கும். குடை போல ஒரு குறி என்பது இருக்கும். இது சக்கரவர்த்தியின் கைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. அனைவரையும் ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை குடை என்பது. அப்ப சக்கரவர்த்தி கைகள்ல இருக்கும். சப்போஸ் சாதாரண ஆள் இருந்தாலும் சமூக சேவகலா இருப்பாங்க. பாலிடிக்ஸ்ல நல்ல ஒரு உயர்நிலை என்பது இருப்பாங்க. மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு நபர்களா என்பது இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கு. இதை நம்ம பார்த்துக்கணும். இதே போல நிறைய குறிகள் என்பது சொல்லிக்கொண்டே போகலாம். சரிங்களா? சொல்ல இது வந்து ஒரு நாள் என்பது பத்தாது, ஒரு பதிவு என்பது பத்தாது. இப்ப நெகட்டிவான குறிகள் சொல்லும்போது இந்த சங்கிலி தொடர் போல இருக்கும். சில பேர் கையில இது போல இருக்கும். இந்த விதிரேகை இருக்கு பாருங்க, இப்படி இருக்குன்னு வச்சுங்க. சில பேருக்கு அப்படியே சங்கிலி தொடர் போல அப்படியே மைனூட்டா பார்த்தா தெரியும். தொழில் என்பது இது வந்து ஒரு துரதிருஷ்டமான ஒரு அமைப்பு. நிலையான தொழிலாக இருக்காது. ஒரு தொழில் பண்ணாங்கன்னா அந்த தொழில் சரியான வருமானம் வராது. இல்ல பல தொழில் மாத்திக்கினே இருப்பாங்க. இந்த விதி ரேகை அவங்களுக்கு இது போல சங்கிலி தொடர் போல அமைப்புகள் இருந்துச்சுன்னா, இதுவே இந்த ஆயுள் ரேகை சங்கிலி தொடர் போல சில பேருக்கு அமைப்புகள் இருக்கும். இப்படி இருக்குல்ல, அப்படியே மாறி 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 ஆடி ஆட்டம், அது வந்து சங்கிலி போல அமைப்புகள் இருக்கும். அதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அது வந்து எல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ல வரக்கூடிய விஷயங்கள். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். உடல்நிலை, அதாவது ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை, நிறைய கண்டங்கள் அபாயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. இதே போல வந்து ஆரோக்கிய ரேகை இருக்கும். ஆரோக்கிய ரேகை இது போல ரெண்டு சங்கிலி போல அமைப்பு இருந்துச்சுன்னா நிறைய அது மாதிரி ஹெல்த் ப்ராப்ளம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த துரதிருஷ்டமான அமைப்புகள்ல நிறைய குறிகள் இருக்கு. கிராஸ் குறி இருக்கு. அதே போல வந்து ஒரு வலைக்குறி மாதிரி இருக்கும், ஒரு வலைக்குறி போல இருக்கும். இது வந்து சில நெகட்டிவான ஒரு விஷயங்கள் வந்து ஏற்படுத்தக்கூடியது. சில டைம் இந்த கரும்புள்ளிகள் என்பது இருக்கும். இந்த கரும்புள்ளி வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே இருக்காது, திடீர்னு உதயமாகும். உங்க கையில நீங்க ஆரம்பத்துல கவனிச்சுட்டே வந்திருந்தீங்கன்னா, சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு அமைப்புகள் என்பது இருக்கு. இந்த இடத்துல கரும்புள்ளி உதயமாகுது, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அப்போ குழந்தை பிறப்பு தாம்பத்தியம், குழந்தை பிறப்பு சார்ந்த வகையில ஏதோ ஒரு சில இஷ்யூஸ் என்பது கொடுக்கும். இது முன்கூட்டியே பார்த்துட்டோம்னா முன்னெச்சரிக்கையா செயல்பாடு பண்ணலாம். அது போல ஒரு விஷயங்கள். இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனரக, விதிரேக, தொழில் ரேகை என்பது போதும். அங்க ஒரு கரும்புள்ளி உதயமாகுதுன்னு வச்சுங்க.
உங்களுக்கு குறிப்பிட்ட அந்த வயசு என்பது வரப்போகுது. அவங்களை அந்த டைம் பீரியட்ல வந்து கவனமாக இருக்கணும். ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு என்பது நம்ம வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இது பாத்துக்கலாம். இன்னும் இந்த கிராஸ் மார்க் சொல்லியிருந்தேன். இந்த கிராஸ் மார்க்கும் கெட்டது. அதே போல வந்து முக்கோண சிம்பிள் வரும், இந்த வட்ட சிம்பிள் இருக்கும். இது இருக்கக்கூடிய இருப்பிடத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட்ல மட்டும் போட்டிருக்கிறேன், லெஃப்ட் ஹேண்ட்லையும் பார்க்கணும். ரைட் ஹேண்ட்ல லெஃப்ட் ஹேண்ட்ல கம்பேர் பண்ணி பார்த்து அது விஷயங்கள்லாம் செயல்படுமான்றதை நம்ம வந்து செக் பண்ணணும். ஒரு கையை மட்டும் பார்த்து பலன் நம்ம சொல்லக்கூடாது. இந்த முக்கோண குறி இருக்கக்கூடிய இருப்பிடத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் செய்யும். இதுவே வந்து சூரிய மேட்ல இருந்துச்சு வச்சுங்க, நல்லா வந்து ஒரு உயர் பதவியில இருக்கக்கூடிய தன்மை. இதுவே புதன் மேட்ல இருந்துச்சுன்னா நல்லது கெட்டது மாறி மாறி வரும், ஒரு மீடியமான பலன்களை தரும். இதுவே சுக்கிர மேட்ல இருந்துச்சுன்னா நிறைய விதமான தொடர்புகளை ஏற்படுத்தும். ஆண்களுக்கு பெண்கள் தொடர்பு, பெண்களுக்கு ஆண்கள் தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய சூழல்கள் கொடுக்கும். இந்த வட்டமும் அதே போலதான். இப்ப வட்டம் இந்த குறி இருக்குல்ல, இந்த வட்டக்குறி இந்த சந்திர மேட்ல இருந்துச்சுன்னா ஆபத்து, நீரினால் ஆபத்து வரக்கூடிய சூழல்கள் கொடுக்கும். இதே வட்டக்குறி வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சூரிய மேட்ல இருக்குன்னு வச்சுங்க, சிறப்பான பலன்களை தரும். இதுவே புதன் மேட்ல இருந்துச்சுன்னா இது வந்து பொருள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். இதுவே சுக்கிரமேட்ல இருந்துச்சுன்னா இது பணம் பொருள் இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்கும். இது போல மாறி மாறி பலன்கள் தரக்கூடிய அமைப்பு. சனிமேட்ல சூளம் போல இருக்கும், சூளக்குறி, கிராஸ் மார்க், எந்த குறி, சில குறிகள்லாம் வந்து விபத்துகளை மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய சுச்சுவேஷன் கொடுக்கும். இதெல்லாம் வந்து விதிவிலக்கு நிறைய இருக்கு, எல்லாத்தையும் பார்த்து முடிவு பண்ணக்கூடாது. இப்படி பார்த்துட்டு பலன் தோணும். சில பேர் நான் இன்னொரு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், சில பேர் அதிர்ஷ்ட ரேகைகளுக்கு சார் எப்போ சார் எனக்கு வந்து பலன் அளிக்கும் அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்டீங்கன்னா யோசிச்சிங்கன்னா, இப்போ சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த இதே போல கோடுகள் இருக்கு. ஒரு ஒற்றை கோடு, ரெட்டை, ஒற்றை கோடு இருந்தாலும் சிறப்பான அமைப்பு, ரெட்டை கோடு இருந்துச்சுன்னா அதுவும் சிறப்பு, ஒண்ணுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு. இது போல விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அதாவது இப்போ இந்த சக்கரமான ஒரு குறி என்பது ஒரு இடத்துல என்பது இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா இது எப்ப வேலை செய்யும் நிறைய பேர் யோசிப்பாங்க. எனக்கு வந்து அந்தந்த இப்ப நமக்கு ஒரு ஜாதகத்துல ஒரு யோகம் இருக்குதுன்னு வச்சுங்க. இப்ப வந்து குரு சந்திர யோகம் இருக்கு. குரு சந்திரனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா குரு சந்திர யோகம். அவங்களுக்கு குரு தசையோ குரு சந்திர தசையோ வந்தா, இல்ல குரு புத்தியோ சந்திர புத்தியோ வந்தா தான் வேலை செய்யும். அதே போல இந்த சக்கரத்துக்கான பலன்களை ஒருத்தர் அனுபவிக்கணும்னா அவங்களுக்கு அந்த வயசு என்பது வரணும். அது வந்து எப்படி பாக்குறதுன்னா, இப்படிதான் ஆயில் ரகம் இருக்குன்னு வச்சுங்க. இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து ஒரு புள்ளி வச்சுங்க, அப்படியே ஒரு கோடு போட்டே வந்தீங்கன்னா இப்படி கோடு போட்டே வரணும். இது எத்தனை வயசுல வந்து இங்க அட்டாச் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கணும். இங்க ஒரு புள்ளி இருக்குதுல்ல, இதுக்கு நேராக ஒரு கோடு, இந்த சென்டர் பாயிண்ட் ஒரு கோடு வச்சீங்கன்னா இந்த பாயிண்ட் இருந்து பாருங்க. இப்போ இங்க இருந்து 0 வயசு, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயுட்காலம் வந்து 0 வயசு, அது வரைக்கும் யாரும் வாழ்றது இல்லை, 100 வயசு இந்த மாதிரி போட்டு பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா 45 வயசு, 45 வயசுல அந்த யோக பலன்களை ஏற்படுத்தும். சப்போஸ் 45 வயசு ஆயிடுச்சு, இந்த விஷயங்கள் எனக்கு வந்து பலன்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு விதி ரேகை இருக்குல்ல, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஜாதகத்துல எந்த யோகமா இருந்தாலும் லக்னாதிபதி நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இந்த அதிர்ஷ்ட குறிகளோட பலன்களை அனுபவிக்கணும்னாலும் அவங்களுக்கு விதி ரேகை சிறப்பாக இருக்கணும், சூரிய ரேகை என்பது இருக்கணும், ஆயுள் ரேகை என்பது இருக்கணும். ரெண்டு கையிலும் நல்ல அமைப்புல இருந்தாதான் அந்த யோக பலன்கள் நிச்சயமா அனுபவிப்பாங்க. இது நிறைய விதமான விதிவிலக்கங்கள்லாம் இருக்கு. ஒரே பதிவுல எல்லாத்தையும் சொல்லி அடைக்கிட முடியாது. அப்பப்போ ஒவ்வொரு குறிகளை சம்பந்தமா நான் தனித்தனியா பதிவுகள் என்பது போடுறேன். கைரேகை பார்க்கணும்னு நிறைய பேர் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க.
கைரேகை பார்க்கணும், டீட்டெயிலாக பார்க்கணும்னா நான் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிங்க. பழைய வீடியோஸ்லாம் நிறைய நம்ம வந்து தலைப்புகள்ல நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அதாவது ஜாதகம் சம்மந்தப்பட்டது, குறிப்பாக வாஸ்து அற்புதங்கள்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு சேனல் இருக்கு. வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்கள் தான் போட்டிருக்கிறோம். நம்மளுடைய ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் சேனல்லே நியூமராலஜி சம்மந்தப்பட்ட தலைப்புகள்லாம் போட்டிருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இம்பார்ட்டண்டாக இருக்கும். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.